காலை வணக்கம். அதாவது இந்த லஞ்சம் வாங்குகிற வழக்குகள் இருக்குல்ல, அந்த வழக்குகள் வந்து நடத்துறதுல வந்து புலன் விசாரணையும் அதே பழைய மாடல் தான். என்ன ரெண்டாவது வந்து வழக்குகள் நடத்தப்படுவதும் பழைய மாடல்களில் தான். அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோர்ட்டு வச்சுருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பேனாவை ரெடியாக வச்சுக்குது கன்விக்ஷன் கொடுக்குறதுக்கு. இந்த இப்போ இந்த இந்த லஞ்ச வழக்குகள் நடத்துறதுக்கு முக்கியமாக நமக்கு என்னென்ன டிஃபென்ஸ்னால், அந்த சேங்ஷனை சேலஞ்சு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பிரைபு, அக்செப்டன்ஸு, வேலை முடிஞ்சிடுச்சா முடியலையா அப்படின்ற கதையில் தான் இருக்கும். அது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு, அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வழக்கை வந்து எப்படி நடத்தலான்றது ஒரு கூடுதல் தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ இருக்கிற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை வைத்துக்கொண்டு அந்த வீடியோ கவரேஜ் அதெல்லாம் வச்சு இந்த ட்ராப், இது வந்து சமூகத்தினுடைய ரொம்ப கேவலமான ஒரு குற்றம். இது கொலை கூட பண்ணிடலாம், ஆனால் இந்த லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகளை வந்து வாழ்க்கையை வந்து வீணடித்து எந்த குறிக்கோளுக்காக ஒரு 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 அனுமதி வாங்குறாங்களோ, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்களோ, அது உள்ளே போய் பணத்தை வாங்கி அவனை ஆரம்பத்திலே நொடிக்க வச்சு சீர்கெடுத்து பண்ணுற ஒரு நோய் இது. இதை ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும். அது பாட்டு இருந்தால் நம்ம தொழில் வந்து டிஃபெண்ட் பண்ணுறது தானே வழக்கு, நம்மகிட்ட வர்ற வேலையை செய்யணும். அதுக்காக இந்த தீர்ப்பை பார்த்துங்க. A R two thousand twenty five Supreme Court பதினாறு முப்பத்தஞ்சு, A R two thousand twenty five Supreme Court பதினாறு முப்பத்தஞ்சு, Madanlal versus State of Rajasthan, Madanlal versus Raja State of Rajasthan. இது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டு ஏழு பதிமூணு இருபது. இதில் இண்டிபெண்ட் இது டீம் அட்வொகேட் போகிறாங்க. அவர் ஏதோ பணம் ஐநூறுரூபா முந்நூறுரூபா கேட்குறாங்க இவருக்கு அசிஸ்ட் ரெண்டு அக்யூஸ்டுக்கு. அது வந்து உள்ளே போய் அதை பணத்தை கொடுக்கும்போது கொடுத்துட்ட பிறகு சிக்னல் கொடுக்குறாங்க. இண்டிபெண்ட் விட்னஸ் உள்ளே போகிறாங்க. அந்த நோட்டு வந்து அந்த அதை ஒரு லிட்மஸ் போட்டிருப்பாங்க அந்த ஆசிட், அதை வந்து தண்ணியில் நினச்சா அது ப்ளூ கலர் ஆகிடும், ரெட்டு கலர் ஆகிடும். அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் கீழ்கோர்ட்டில் தண்டனை, ஹைகோர்ட்டில் அப்பீல் தண்டனை, ஹைகோர்ட்டில் தண்டனை, அப்புறம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வராங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ட்ராப் எவிடன்ஸ் கொடுத்த சாட்சிகளுக்கோட சாட்சியமும் இந்த இண்டிபெண்ட் விட்னஸஸ் சாட்சியமும் சரியா இல்லை, ஒன்றுக்கு ஒன்று ஒத்து போகல. ஏன்னா இண்டிபெண்டன்ட் சாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ரூபா நோட்டெலாம் கீழே இருந்தது, கொஞ்சம் ரூபா நோட்டு, அதை வந்து அக்யூஸ்டு கையில் வச்சு எடுக்க சொன்னாங்க.
ஆனால் இந்த டெஸ்ட்டு பண்ண அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, நான் அவங்க கைய க க பணத்தை கையிலையும் ட்ரௌசர் பாக்கெட்லேருந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கன்சிஸ்டன்சியாக இருக்குது. சாட்சிகள் வந்து அந்த பணத்தை கொடுத்ததை பார்க்கறதுக்கான இண்டிபெண்ட் விட்னஸ் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டால் எல்லா சாட்சியுமே அந்த உள்ள போகிறா இருப்பார். அந்த அதிகாரியோட சிக்னலுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. சிக்னல் கொடுக்குறது எப்போ கொடுப்பாங்கன்னா பணம் கொடுத்த பிறகு தான் சிக்னல் கொடுப்பாங்க. சரி, இந்த மாதிரி இந்த இண்டிபெண்ட் விட்னஸஸ் எல்லாம் வச்சு இது என்ன ஒரு பெரிய என்ன, இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க இந்த தாத்தா மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. என்னென்னா இது ஐநூறுரூபா நானூறுரூபா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வழக்கு, அவன் பாவம் என்னத்துக்கு போயிட்டு போகிறான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை காமிச்சு அவனுக்கு வந்து விடுதலை கொடுத்துட்டாங்க. ம் இது ஒன்றும் ஃபுல்லாக படிச்சுக்குங்க. என்ன இது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த வழக்கு வந்து எப்படி நடத்துறதுன்றதுக்கான நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. என்ன ஐநூறுரூபா முந்நூறு தான், அதில் ஐநூறுரூவா கொடுத்துக்கிறாங்க. அவர் முந்நூறுரூபா ரெண்டு இப்போ இன்னொரு அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு இரநூறுபா, ரெண்டு பேருக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. தொண்ணூற்றி நாலுன்னா பார்த்துங்க, அது ஒரு ஆறு, இது ஒரு இருபத்தி முப்பது வருஷத்தில் அவன் இருக்கானே இறந்து போயிட்டானான்னு கூட தெரியல. அதை ஒரு பாவம் காட்டி விடுதலை பண்ணிட்டாங்க. இதுதான் ஒரு இந்த வழக்கை வந்து முழுமையாக படிங்க. எப்படிலாம் குறுக்கு விசாரணை பண்ணியிருக்காங்க, என்னென்ன செய்யணும், அதை இந்த இந்த மாதிரி வழக்குகளை படிச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி எலிசிட் பண்ணிங்கன்னா வந்து இந்த ஒரு டிரைவர் கூட ஒருத்தர் இருக்கார், அவர் கூட ஆட்டோ டிரைவரு, அவரும் வந்து அரசு வழக்கறிஞர்களுடைய சாட்சியத்துக்கு தகுந்த மாதிரி அரச சாட்சியங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லலை. அதனால தான் எந்த அதிகாரியும் ரூபா நோட்டு தரையிலேருந்து எடுத்து கொடுத்ததை பற்றி சொல்லாதனால சந்தேகத்துக்குரிய இடமா இருக்குன்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. ஓகேவா? காலை வணக்கம், நன்றி.